மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனங்களான National Fertilisers Limited, Engineers India Limited மற்றும் நாட்டின் முதல் பொதுத்துறை உர நிறுவனமான Fertiliser Corporation of India Limited ஆகிய நிறுவனங்களின் கூட்டு நிறுவனமான ராமகுந்தம் உரம் மற்றும் ரசாயனம் நிறுவனம் தெலுங்கானா மாநிலம் பெத்தப்பள்ளி மாவட்டம் ராமகுந்தத்தில் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தில் காலியாக உள்ள பல்வேறு பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு தகுதியானவர்களிடமிருந்து வரும் பதினைந்தாம் தேதிக்குள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மொத்த காலியிடங்கள் முப்பத்தி ஆறு. ஜெனரல் மேனேஜர் இ எயிட் ஒன்று, பிரிவு கெமிக்கல் பத்து பணி அசிஸ்டன்ட் மேனேஜர் இ டூ அஞ்சு, டெபுட்டி மேனேஜர் இ த்ரீ இரண்டு, மேனேஜர் இ ஃபோர் ஒன்று, சீஃப் மேனேஜர் இ சிக்ஸ் ஒன்று, deputy general manager E seven ஒன்று, பிரிவு மெக்கானிக் மூன்று, அசிஸ்டன்ட் மேனேஜர் இ டூ இரண்டு, மேனேஜர் இ ஃபோர் ஒன்று, பிரிவு இன்ஸ்ட்ருமெண்டேஷன் நான்கு, டெபுட்டி மேனேஜர் இ த்ரீ இரண்டு, சீனியர் மேனேஜர் இ ஃபைவ் ஒன்று, deputy general manager E seven ஒன்று, பிரிவு சிவில் ஒன்று, சீஃப் மேனேஜர் இ ஆறு ஒன்று, கெமிக்கல் லேப் இரண்டு, அசிஸ்டன்ட் மேனேஜர் இ டூ இரண்டு, material assistant manager E two ஐந்து, பிரிவு மனிதவள மேலாண்மை H R assistant manager E two ஐந்து, பிரிவு போக்குவரத்து சீனியர் மேனேஜர் இ ஃபைவ் ஒன்று, பிரிவு ஃபார்மசி ஒன்று, அசிஸ்டன்ட் மேனேஜர் இ டூ ஒன்று, நிதி மற்றும் கணக்கியல் அசிஸ்டன்ட் மேனேஜர் இ டூ ஒன்று, சீஃப் மேனேஜர் இ ஆறு ஒன்று, பிரிவு தகவல் தொழில்நுட்பம் I T assistant manager E two ஒன்று. சம்பளம் இ டூ பணிகளுக்கு மாதம் ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வரை, இ த்ரீ பணிகளுக்கு மாதம் ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வரை, இ ஃபோர் பணிகளுக்கு மாதம் ரூபாய் எழுபதாயிரம் முதல் இரண்டு லட்சம் வரை, இ ஃபைவ் பணிகளுக்கு மாதம் ரூபாய் எண்பதாயிரம் முதல் இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் வரை, இ சிக்ஸ் பணிகளுக்கு மாதம் ரூபாய் தொண்ணூறாயிரம் முதல் இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வரை, இ செவன் பணிகளுக்கு மாதம் ரூபாய் ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் வரை, இ எயிட் பணிகளுக்கு மாதம் ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முதல் இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் வரை. பொறியியல் துறையில் சம்பந்தப்பட்ட பிரிவில் பிஇ, பிடெக், பிஎஸ்சி, எம்எஸ்சி வேதியியல், சிஏ, சிஎம்ஏ, எம்பிஏ முடித்தவர்கள் சம்பந்தப்பட்ட பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு ஒவ்வொரு பணிக்கும் தனித்தனியாக வயது வரம்பு அறிவிக்கப்பட்டுள்ளதால் அறிவிப்பை பார்த்து தெரிந்து கொள்ளவும். பொதுவாக நாற்பது, நாற்பத்தைந்து, ஐம்பது, ஐம்பத்தி ஐந்து வயதுடையோர் விண்ணப்பிக்கலாம். சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் நேர்முக தேர்வு மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவர். H T T P S colon slash slash W W W dot R F C L dot C O dot I N என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். பின்னர் அதனை பிரிண்ட் அவுட் எடுத்து Chief General Manager H R, R F C L Corporate Office, fourth floor, wing hyphen A, Kripto Bhavan, Sector one, Noida, Uttar Pradesh இருநூற்றி ஒன்று முந்நூற்றி ஒன்று. விண்ணப்ப கட்டணம் இ டூ முதல் இ ஃபோர் பணிகளுக்கு ரூபாய் எழுநூறு, இ ஃபைவ் முதல் இ எயிட் பணிகளுக்கு ரூபாய் ஆயிரம். கட்டணத்தை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.